ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
Thalapathy Vijay வெள்ளித்திரையிலிருந்து வெற்றிக்கான அரசியல் களம் நோக்கி ஒரு விரிவான பார்வை. வணக்கம். தமிழகத்தின் அரசியல் களம் எப்போதும் சுவாரஸ்யமானது. எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா என சினிமாவில் உச்சம் தொட்ட பல ஆளுமைகள் அரசியலிலும் தங்கள் முத்திரையை பதித்துள்ளனர். அந்த வரிசையில் கோடிக்கணக்கான ரசிகர்களின் தளபதி யாக வலம் வரும் நடிகர் விஜய் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கி தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுத தயாராகிவிட்டார். இந்த நீண்ட பயணத்தில் அவரது வாழ்க்கை, திரையுலக வளர்ச்சி, மக்கள் பணிகள் மற்றும் அரசியல் பிரவேசம் பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஜூன் இருபத்திரண்டு இல் சென்னையில் பிறந்த ஜோசப் விஜய் சந்திரசேகர் கலை குடும்பத்தில் வளர்ந்தவர். பிரபல இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் மற்றும் பாடகி ஷோபா சந்திரசேகரின் மகன். தனது பத்தாவது வயதிலேயே தந்தை இயக்கிய வெற்றி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். சிறு வயதிலேயே தனது தங்கை வித்யாவை இழந்த சோகம் விஜயை உள்முக சிந்தனையாளராக மாற்றியது. பள்ளிப்படிப்பை முடித்தவுடன் லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ் படிக்கும்போதே நடிப்பு ஆர்வம் மேலோங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு இல் தனது பதினெட்டாவது வயதில் நாளைய தீர்ப்பு மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். முதல் சில படங்கள் பெரிய வெற்றியை பெறாவிட்டாலும் செந்தூரப்பாண்டி இல் விஜயகாந்துடன் இணைந்து நடித்தது அவருக்கு ஒரு நல்ல துவக்கத்தை கொடுத்தது. தனது தந்தை இயக்கத்தில் பல படங்களில் நடித்து ஒரு துடிப்பான காதல் நாயகனாக தன்னை மெல்ல நிலைநிறுத்திக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு இல் விக்ரமன் இயக்கிய பூவே உனக்காக திரைப்படம் விஜயின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அதுவரை அதிரடி காதல் படங்களில் மட்டும் கவனம் செலுத்தி வந்த விஜய்க்கு இந்த படம் ஒரு மென்மையான பரிமாணத்தை கொடுத்தது. குடும்பங்கள் கொண்டாடிய இந்த படத்தின் வெற்றி அவரை முன்னணி நட்சத்திர வரிசையில் அமர்த்தியது. காதலுக்கு மரியாதை மூலம் சிறந்த நடிகருக்கான மாநில விருது, துள்ளாத மனமும் துள்ளும் படத்தின் வெற்றி என இரண்டாயிரம் களின் துவக்கத்தில் விஜய் இளைஞர்களின் விருப்பமான நாயகனாகவும் குடும்பங்களின் செல்லப்பிள்ளையாகவும் மாறினார். இரண்டாயிரத்து மூன்று இல் வெளியான திருமலை அதிரடி நாயகனாக அவரது பிம்பத்தை மாற்றியது. இரண்டாயிரத்து நான்கு இல் வந்த கில்லி தமிழ் திரையுலகின் வசூல் சாதனைகளை முறியடித்தது. திருப்பாச்சி, சிவகாசி, போக்கிரி போன்ற படங்கள் அவரை வசூல் சக்கரவர்த்தி யாக நிலைநிறுத்தி இளைய தளபதி என்ற பட்டத்தை பெற்றுத்தந்தன. இரண்டாயிரத்து பத்து களுக்குப் பிறகு விஜயின் திரைப்படங்கள் வெறும் பொழுதுபோக்கு என்பதையும் தாண்டி சமூக மற்றும் அரசியல் கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்யத் தொடங்கின.
இது அவரது அரசியல் பிரவேசத்திற்கான ஒரு முன்னோட்டமாகவே பார்க்கப்பட்டது. துப்பாக்கி தேசப்பற்றையும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தையும் பேசியது. தலைவா படத்தின் பார்ன் டு லீட் டேக்லைன் அவரது அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்தியது. கத்தி விவசாயிகள் தற்கொலை, கார்ப்பரேட் சுரண்டல் போன்ற தமிழகத்தின் முக்கிய பிரச்சினைகளை பேசியது. மெர்சல் மருத்துவ ஊழல்கள், ஜிஎஸ்டி விமர்சனம் என மத்திய அரசையே சீண்டும் வசனங்கள் தேசிய அளவில் விவாதத்தை ஏற்படுத்தின. சர்கார் தேர்தல் முறைகேடுகள், நாற்பத்தொன்பது பி விதிமுறை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நான் முதலமைச்சரானால் நடிக்க மாட்டேன் என்று விஜய் பேசியது அவரது அரசியல் பிரவேசத்தை உறுதி செய்தது. பிகில், மாஸ்டர், லியோ எனத் தொடர்ச்சியாக பெண்களின் முன்னேற்றம், கல்வி, போதைப்பொருள் ஒழிப்பு என பல சமூகப் பிரச்சினைகளை தனது படங்கள் மூலம் தொட்டு சென்றார். ஆரம்பத்தில் வெறும் ரசிகர் மன்றங்களாக இருந்தவை இரண்டாயிரத்து ஒன்பது இல் விஜய் மக்கள் இயக்கம் என்ற சமூக நல அமைப்பாக மாறியது. இந்த இயக்கம் மூலம் கல்வி உதவி, இரத்த தானம், மருத்துவ முகாம்கள், இயற்கை பேரிடர் உதவிகள், ஆதரவற்றோருக்கு நலத்திட்ட உதவிகள் என பல சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது, நூலகங்கள் அமைப்பது போன்றவை மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றன. இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கம் சுயேச்சையாகப் போட்டியிட்டு போட்டியிட்ட நூற்று அறுபத்தொன்பது இடங்களில் நூற்று பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றி மக்கள் மத்தியில் விஜய்க்கு உள்ள செல்வாக்கையும் அவரது அரசியல் பிரவேசத்திற்கான ஒரு வலுவான அடித்தளத்தையும் நிரூபித்தது. நீண்டகால எதிர்பார்ப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இரண்டு இல் நடிகர் விஜய் தனது அரசியல் கட்சியின் பெயரை தமிழக வெற்றிக் கழகம் த வி க என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தமிழகத்தில் அடிப்படை அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதே தனது இலக்கு என்று அறிவித்தார். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற திருக்குறளை தனது கட்சியின் அடிப்படைக் கொள்கையாக அறிவித்ததுடன் மதச்சார்பின்மை, சமூக நீதி, சமத்துவம், ஊழலற்ற நிர்வாகம் ஆகியவற்றை வலியுறுத்தினார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அக்டோபர் இருபத்தேழு அன்று விழுப்புரம் அருகே நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் விஜய் தனது அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். மத்திய அரசை கொள்கை எதிரி என்றும் மாநில அரசை அரசியல் எதிரி என்றும் விமர்சித்து புதிய அரசியல் சகாப்தத்தின் தொடக்கத்தை அறிவித்தார். விஜயின் பலம் அவரது கோடிக்கணக்கான மக்கள் செல்வாக்கு, குறிப்பாக இளைஞர்களின் ஆதரவு. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக களப்பணி ஆற்றிய அனுபவம், ஊழலுக்கு எதிரான பிம்பம் போன்றவை அவருக்கு சாதகமான அம்சங்கள். ஆனால் தமிழகத்தில் கால் நூற்றாண்டுக்கும் மேலாக கோலோச்சும் திராவிடக் கட்சிகளின் ஆதிக்கத்தை மீறி வெற்றி பெறுவது, அரசியல் அனுபவமின்மை, கொள்கைத் தெளிவை மக்களிடம் முழுமையாக கொண்டு செல்வது, கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்வது போன்ற பல்வேறு சவால்களையும் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஜோசப் விஜய் சந்திரசேகரின் பயணம் ஒரு திரையுலக நட்சத்திரத்திலிருந்து தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை விதைக்க முனையும் தலைவராக மாறியுள்ளது. எம்ஜிஆரைப் போல சினிமாவில் பெற்ற மக்கள் செல்வாக்கை அரசியலிலும் வெற்றியடையச் செய்ய முடியுமா என்பதை இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்தான் முடிவு செய்யும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி. விஜயின் அரசியல் பிரவேசம் தமிழக அரசியலில் ஒரு புதிய அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அவரது தமிழக வெற்றிக் கழகம் வரும் காலங்களில் குறிப்பிடத்தக்க சக்தியாக உருவெடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த அரசியல் பயணம் தமிழ் திரையுலக வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழக அரசியலின் வரலாற்றிலும் ஒரு முக்கிய அத்தியாயமாக அமையும். காலம் அதற்கான தீர்ப்பை எழுத காத்திருக்கிறது. நன்றி. இந்த காணொளி குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.